அனைவருக்கும் வணக்கம் நாடு ஒரு அனர்த்தத்தை சந்தித்திருக்கின்றது வரலாறு காணாத ஒரு பேரனர்த்தம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது சுமார் பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் அறிக்கைகள் தெரிவிக்கின்றன இந்த என்று வருகின்ற பொழுது வரலாற்றிலே முதல் தடவையாக உயிரிழப்பை பொறுத்தவரையிலே சுனாமி பேரவலத்திற்கு அடுத்தபதியாக அதிகமான உயிரிழப்புகளை சந்தித்திருக்கின்றோம் பொருளாதார இழப்பு என்று வருகின்ற போது சுனாமியை விட அதிகமான இழப்புக்களை சந்தித்திருக்கின்றோம் தொடர்ச்சியாக மீட்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன பல்வேறு நாடுகளுடைய ஒத்துழைப்புடன் இந்த இயற்கை அனர்த்தம் தொடர்பான எதிர்வு கூறல்கள் முன்னெச்சரிக்கை தகவல்கள் முன்கூட்டியே வழியாகியிருந்த நிலையிலே அது தொடர்பான நடவடிக்கைகள் இந்த இயற்கை எண்ணத்தை எவ்வாறு எதிர்கொள்ளப் போகின்றோம் என்ற முன்னேற்பாடுகள் சரியான முறையிலே முன்னெடுக்கப்பட்டிருக்குமாக இருந்தால் இந்தளவு இழப்பை எதிர்நோக்க வேண்டி வந்திருக்காது என்ற பல்வேறு விமர்சனங்கள் இருந்து வருகின்ற போதிலும் தற்போது முன்னெடுக்கப்படுகின்ற மீட்பு பணிகளில் கூட ஒரு வினைத்திறனான செயற்பாடுகள் இல்லை குறிப்பாக வடமாகாணத்திலே முன்னெடுக்கப்படுகின்ற மீட்பு பணிகள் துறைசார் வல்லுநர்களுடைய ஆலோசனைகள் கண்டுகொள்ளப்படாமல் களத்தில் நிற்கின்ற அதிகாரிகளுடைய அனுபவம் சார்ந்த வழிப்படுத்தல்கள் கண்டுகொள்ளப்படாமல் முன்னெடுக்கப்படுகின்றது என்ற விமர்சனங்களும் முன்வைக்கப்படுகின்ற போதிலும் எங்களை பொறுத்தவரையிலே இளமக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரையிலே அவலங்களுக்குள் சிக்கியிருக்கின்ற மக்கள் மீட்கப்பட வேண்டும் அவர்களுக்கு கிடைக்கின்ற உதவிகள் அனைத்தும் சரியான முறையிலே பங்கிடப்பட்டு அவர்கள் மீள் வாழ்க்கை கட்டியெழுப்பப்பட வேண்டும் அவர்களுக்கான ஒரு சுமூகமான வாழ்வியல் சூழல் உருவாக்கப்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு தான் செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம் அந்த அடிப்படையிலே எங்களுடைய பிரதேசங்களிலே எங்கெல்லாம் மக்கள் பாதிப்புகளை சந்தித்திருக்கின்றார்களோ அங்கெல்லாம் எங்களுடைய பிரதேச அமைப்பாளர்கள் எங்களுடைய பிரதேச சபை உறுப்பினர்கள் மற்றும் செயற்பாட்டாளர்கள் ஆகியோர் தங்களுடைய செயற்பாடுகளை பாதிக்கப்பட்ட மக்களுக்கான ஒத்துழைப்புகளை உதவிகளை தேவையான அளவிற்கு முடியுமான வரையிலே வழங்கி கொண்டிருக்கின்றார்கள் மக்களோடு மக்களாக இருந்து மக்களின் அவலங்களை பங்கெடுத்து அவர்களுக்கினுடைய மீட்சிக்கு இந்த அவலத்திலிருந்து அவர்கள் மீண்டும் வருவதற்கான ஒத்துழைப்புகளையும் உதவிகளையும் வழங்குமாறு எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் எங்களுடைய பிரதேச செயற்பாட்டாளர்களுக்கு அறிவுறுத்தியமைக்கு அமைய அந்த செயற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன இந்த நிலையிலே இந்த மீட்பு நடவடிக்கைகளுக்காக எங்களுடைய மக்கள் எதிர்கொண்ட அவலங்களை எதிர்கொள்வதற்காக பல்வேறு நாடுகள் உதவி செய்து கொண்டிருக்கின்றன உதவுவதற்கு முன்வந்திருக்கின்றன குறிப்பாக இந்தியா இந்த நாட்டுக்குள் நுழைந்த சூறாவளி எங்களுடைய நாட்டு எல்லையை கடப்பதற்கு முன்னதாகவே இந்திய மீட்பு படையினர் இங்கே வந்திறங்கியிருந்தார்கள் இது உண்மையிலேயே எங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை ஏற்படுத்துகின்றது இந்தியா இருக்கின்றது பாரத தேசம் எங்களுக்கு ஒரு துன்பம் நேருமானால் உடனடியாக களத்தில் இறங்கும் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கின்றது இந்த நம்பிக்கையை மீண்டும் இந்திய தேசம் நமக்கு ஏற்படுத்தியமைக்காக ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றமைக்காக இந்திய அரசாங்கத்திற்கும் இந்திய மக்களுக்கும் இலங்கை மக்கள் சார்பாகவும் இளமக்கள் ஜனநாயக கட்சி சார்பாகவும் எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தாவின் சார்பாகவும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் இந்த மீட்பு பணிகள் சிறப்பாக முன்னெடுக்கப்பட வேண்டும் நேற்றைய தினம் ஜனாதிபதி வெளிப்படுத்தியது போன்று சகல பேதங்களையும் மறந்து இன்ப மீட்பு நடவடிக்கைகள் இலங்கை கட்டியெழுப்பப்படுகின்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் சரியான முறையிலே இந்த நாட்டின் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் இந்த மீட்பு நடவடிக்கைகள் கிடைக்கின்ற வளங்கள் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்ற எங்களுடைய எதிர்பார்ப்பினையும் வலியுறுத்தலையும் இந்த சந்தர்ப்பத்திலே முன்வைக்க விரும்புகின்றோம் அதைவிட இன்னும் ஒரு விடயம் கடந்த வாரம் நாடாளுமன்றத்திலே கடற்தொழில் அமைச்சர் தொடர்பான வரவு செலவு திட்டம் தொடர்பான குளிர்நிலை விவாதம் இடம்பெற்ற போது நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்களினால் முன்வைக்கப்பட்ட கருத்து தொடர்பாக அதாவது இதற்கு முன்னர் இருந்த கடற்தொழில் அமைச்சர் ஊழல் செய்ததாகவும் அவர் ஊழலிலே போன ஒருவராகவும் அவரால் உருவாக்கப்பட்ட கடல் அட்டை பண்ணைகள் முறையான வகையிலே அமைக்கப்படவில்லை பல்வேறு லஞ்சம் பெற்றுக்கொண்டு கையூட்டல்கள் பெற்றுக்கொண்டு அவை அமைக்கப்பட்டிருக்கின்றன என்ற ஒரு கருத்தை அவர் அங்கே முன்வைத்திருந்தார் இதற்கு முன்னர் கடற்கொழில் அமைச்சராக இருந்தவர் எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா என்ற அடிப்படையிலும் எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தாவினுடைய முயற்சியினாலேயே கடலட்டை பண்ணைகள் விஸ் கடலட்டை பண்ணைகள் இந்த பிரதேசத்திலே விஸ்வரூபம் எடுத்தது என்ற பெருமை மக்கு இருக்கின்றது என்ற அடிப்படையிலும் குறித்த கருத்து தொடர்பிலே சில விடயங்களை தெரிவிக்க விரும்புகின்றோம் ஒரு குறுகிய நலனுக்காக எந்தவிதமான விஞ்ஞான ரீதியான ஆய்வுகளும் இன்றி நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களினால் முன்வைக்கப்பட்ட கருத்து தொடர்பாக எங்களுடைய வலுவான கண்டனங்களை தெரிவிப்பதோடு நீதிமன்ற மன்னிக்கவும் நாடாளுமன்ற சிறப்புரிமைகளுக்குள் மறைந்திருந்து இவ்வாறான கருத்துக்களை சொல்லாமல் அவர் இது தொடர்பிலே தன்னுடைய ஆதனங்கள் ஆதாரங்கள் இருக்குமாக இருந்தால் அவற்றை நீதிமன்றத்திலே சமர்ப்பித்து அல்லது போலீஸாரிடம் முறைப்பாடுகளை முன்னெடுத்து அது தொடர்பிலே நடவடிக்கை எடுக்க வேண்டுமே தவிர அரசியல் நோக்கங்களுக்காக இவ்வாறான சேரடிப்புகளை முன்னெடுக்கக்கூடாது என்பதை நாங்கள் மிகவும் ஆழமாக இங்கே பதிவு செய்து கொள்ள விரும்புகின்றோம் கடலட்டை பண்ணைகளாக இருந்தால் என்ன நீர் வேளாண்மை பண்ணை அமைப்பு முறையிலே உருவாக்கப்பட்ட கடல் உணவு உற்பத்தி முறைகளாக இருந்தாலென்ன எவையுமே எங்களுடைய செயலாளர் நாயகத்தினுடைய காலப்பகுதியிலே இந்த பகுதியிலே அவருடைய முயற்சியினால் மிகவும் பாரிய அளவிலே கொண்டு வரப்பட்ட போதிலும் அவை அவரினால் வலிந்து திணிக்கப்பட்ட விடயங்கள் அல்ல கடலட்டை பண்ணைகளை எடுத்துக்கொண்டால் இந்த பிரதேசத்திலே அந்நியச் செலாவணியை பெருமளவிலே ஈட்டித்தரக்கூடிய கடலட்டை வளர்ப்புக்கு ஏதுவான சூழல் இருக்கின்றது என்பது விஞ்ஞான ரீதியாக ஆய்வு செய்யப்பட்டு இந்த பிரதேசத்திலே கடலட்டை பண்ணைகள் அமைப்பதற்கான ஒரு வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட இருந்த காலத்திலே தான் எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கடற்தொழில் அமைச்சராக பதவியேற்றிருந்தார் அவர் எங்களுடைய பிரதேசங்களில் இருக்கின்ற வளங்கள் எங்களுடைய மக்களால் பயன்படுத்தப்பட வேண்டும் எங்களுடைய மக்களுக்காக பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே எங்களுடைய பிரதேசத்தைச் சேர்ந்தவர்களுடைய முதலீடுகள் ஊடாக அவற்றை ஆரம்பித்து வைத்திருந்தார் அவை விசரூகம் எடுக்க காரணமாக அமைந்திருந்தார் எந்த ஒரு இடத்திலும் அவை முறைகேடுகளாக அந்த பண்ணை அமைப்புக்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கவில்லை அங்கே கடலட்டை பண்ணைகளை அமைத்திருக்கின்றவர்கள் இந்த வடக்கு மாகாணத்தை எடுத்துக்கொண்டால் சுமார் ஆயிரத்து எண்ணூறு ஏக்கர் பரப்பளவிலே கடலட்டை பண்ணைகள் சுமார் எண்ணூற்றி ஐம்பது கடலட்டை பண்ணைகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன இவ்வாறு உருவாக்கப்பட்ட கடலட்டை பண்ணைகளில் எண்ணூற்றி ஐம்பது கடல் பண்ணைகளிலும் சுமார் நாலாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் நேரடி வேலை வாய்ப்பை பெற்றிருக்கின்றார்கள் பெற்று வருகிறார்கள் அதைவிட நூற்றுக்கணக்கானவர்கள் மறைமுகமான முறையிலே வேலைவாய்ப்பை பெற்றிருக்கின்றார்கள் இந்த கடல் டைப் பண்ணைகளினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சுமார் பதினொன்று தசம் ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வருமானமாக கிடைத்திருக்கின்றது இத்தகைய ஒரு கருப்பு தங்கம் போன்ற ஒரு விடயத்தை இந்த பிரதேசத்திலே உருவாக்கி பெருந்தொகை பொருளாதார நன்மைகளை இந்த பிரதேசத்திற்கு கொண்டு வரப்ப வருவதற்காக கள்ளட்டை பண்ணைகள் சரியான அரச நியமங்களுக்கு அமைவாகவே உருக்கு உருவாக்கப்பட்டன தன்றி யாராலும் ஊழல் முறையிலோ அல்லது தங்களுக்கு சார்பான உரிமையாளர்களுக்கு அல்லது தங்களுக்கு சார்பானவர்களுக்கு வழங்கப்பட வேண்டுமென்ற ஒரு குறுகிய சிந்தனைகளோடு உருவாக்கப்படவில்லை அங்கே அமைக்கப்பட்டிருக்கின்ற எண்ணூற்றி ஐம்பது ஏக்கர் கடலத்தை பண்ணைகளுக்கும் அந்தந்த பிரதேசங்களைச் சேர்ந்த கடற்கொழிற்சங்கங்கள் அனுமதி அளித்திருக்கின்றன அந்த கடற்கொழிற்சங்களுடைய அனுமதி என்று எந்த ஒரு கடலத்தை பண்ணைகளும் வழங்கப்படவில்லை அரச நியமங்களுக்குமே அரசாங்கத்திற்கு வரி செலுத்தியே அந்த கடலத்தை பண்ணைகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன இவ்வாறான நிலையிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் நாடாளுமன்ற சுறுப்புரிமைகளுக்குள் மறைந்திருந்து தன்னுடைய பலவீனங்களையும் தன்னுடைய செயற்பாடின்மைகளையும் மறைப்பதற்காக தங்களுடைய கோஷங்கள் தோற்றல் தோற்றுக்கொண்டு வருகின்ற நிலையிலே தாங்கள் சொல்வதை செயற்படுத்த முடியாத நிலையிலே அவற்றை மறைப்பதற்காக எங்களுடைய செயலாளர் நாயகத்தின் மீது சேர்வு சுவை நிறுத்த வேண்டும் விட இன்னொரு விடயத்தை நாங்கள் இங்கே பதிவு செய்ய விரும்புகின்றேன் இன்று தமிழ் மக்களுடைய உரிமைக்காக தாங்கள் தான் போராடுகின்றோம் தாங்கள் தான் குரல் கொடுக்கின்றோம் என்று சொல்லிக்கொள்ளுகின்ற கொள்ளுகின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலன் நாடாளுமன்ற உறுப்பினர் அல்லது அவர் சார்ந்த கட்சியினருக்கு என்ன தகுதி இருக்கின்றது இந்த நாட்டிலே மக்கள் இந்த நிலைக்கு தமிழ் மக்கள் இந்த அவலவங்களை சன் சந்திப்பதற்கு மூல காரணம் பிதா மகர்களே இவர்கள்தானே இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் மக்களின் ஒரு பகுதியினரை நாடு கடத்த வேண்டும் இந்த நாட்டை விட்டு அகற்ற வேண்டும் என்ற சிந்தனையோடு நஜவஞ்சக சிந்தனையோடு கொண்டு வரப்பட்ட சட்டமூலத்திற்கு ஆதரவு அளித்து தமிழ் மக்களுடைய நாடு கடத்தலுக்கு துணை போன காக்கா பொன்னம்பலத்தினுடைய வாரிசான இந்த குமார் பொன்னம்பலம் காக்கா பொன்னம்பலம் என்றால் யாருக்கும் காக்கா பிடித்த பொன்னம்பலம் என்றால் கணபதி காங்கேயன் பொன்னம்பலம் ஜிஜி பொன்னம்பலம் கணபதி காங்கேயன் பொன்னம்பலம் அந்த அடிப்படையிலே தான் சொல்லியிருந்தேன் பரவாயில்லை காக்கா பிடித்த பொன்னம்பலம் என்று எடுத்துக்கொண்டாலும் பரவாயில்லை சேனநாயக்க அரசாங்கத்திற்கு டிஎஸ் சேனநாயக்காவிற்கு காக்கா பிடிப்பதற்காக தமிழ் மக்களை நாடுகடத்த சட்டத்திற்கு ஆதரவு அளித்து இன்று தமிழ் மக்களுடைய பலத்தை அந்த தமிழ் மக்கள் நாடு நாடுகடத்தப்படாமல் இருந்திருப்பார்களாக இருந்தால் குறைந்தது இருபத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்று நாடாளுமன்றத்தில் இருந்திருப்பார்கள் அது தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை கையாள்வதற்கு ஒரு உதவியாக இருந்திருக்கும் அவர்களை நாடு நாடுகடத்த செய்து இந்த நாட்டிலே இனப்படுகொலையினுடைய பிதாமகர்களாக இனப்படுகொலையை உருவாக்கிய பிதாமகர்களை வம்சத்தினர் இவர்கள் இனப்படுகொலை பற்றி நீலிக் கண்ணீர் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு அன்று தமிழ் மக்களுடைய உணர்வுகளை துவசம் செய்யும் நோக்கோடு கொண்டு வரப்பட்ட மாவட்ட அபிவிருத்தி சபையை தூக்கிக் கொண்டு வந்து ஜேஆருக்கு அந்த மாவட்ட அபிவிருத்தி சபையை தூக்கிக் கொண்டு வந்த காக்கா பொன்னம்பலத்தின் மகன் குமார் பொன்னம்பலம் பின்னர் இந்த நாட்டிலே ஆறாவது திருத்தச் சட்டம் கொண்டு வரப்பட்ட போது நீதிமன்றத்திலே சட்டத்திறனியாக ஆஜராக வேண்டுமாக இருந்தால் அந்த ஆறாவது திருத்தச் சட்டத்தின் அடிப்படையிலே சத்திய பிரமாணம் எடுக்க வேண்டும் என்ற சூழலிலே இலங்கையிலே சத்திய பிரமாணம் செய்தால் அது அரசியலுக்கு பங்கம் ஏற்படுத்திவிடும் என்று அஞ்சி தமிழ் மக்களுக்கு அந்த உண்மையை மறைத்து மலேசியாவுக்கு சென்று கேஆரை காக்கா பிடித்துக் கொண்டு மலேசியாவிற்கு சென்று மலேசியாவில் அமைந்திருக்கக்கூடிய இலங்கை தூதரகத்திலே சத்திய பிரமாணம் செய்தவர் தான் இந்த காங்கா பொன்னபலத்துடைய மகன் அதன் தொடர்ச்சியாக அவருடைய பேரன் என்ன செய்தார் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்த நிறைவடைகின்ற காலப்பகுதியிலே கோட்டவாய ராஜபக்ஷவிற்கு காக்கா பிடிக்க வேண்டும் என்பதற்காக வெள்ளை கொடி என்ற நாடகத்தை அரங்கேற்றி புலிகளின் பெரும்பாலான தலைவர்களை கொலை செய்ய காரணமாக இருந்தவர் தான் இந்த காக்கா பொன்னமலம் என்று சொல்லப்படுகிறது அதை நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கூட வெளிப்படையாக சொல்லி இருக்கிறார் அது மாத்திரமல்ல கோட்டபாய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவதற்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒத்துழைப்பு வழங்கினார் கோட்டபாய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக வர வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் அந்த தேர்தலை பைசடிப்பு செய்தார்கள் என்று அவர்களுடன் இருந்த தற்போதைய சட்டத்திரை மணி மணிவண்ணன் அவர்கள் கூட வெளிப்படையாக ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கின்றார் இவ்வாறு தொடர்ச்சியாக தமிழ் மக்கள் இந்த நாட்டிலே எத்தனை ஆண்டுகளாக அவனங்களை சுமந்து கொண்டிருக்கிறார்களோ அத்தனை ஆண்டுகளாக வரலாறு நடுகிலும் தமிழ் மக்களுக்கு சாபக்கேடுகளாக இருப்பவர்கள் இந்த காக்கா பொன்னம்பலம் குடும்பத்தினர் அவர்கள் ஏனையவர்களை பார்த்து சுட்டுவிரலை நீட்டுவதோ அல்லது ஊழல்வாதிகள் என்று அபாண்டமான குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதோ ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல எங்களை பொறுத்தவரையில் எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை பொறுத்தவரையில் எங்களால் முன்னெடுக்கப்படுகின்ற அனைத்து விடயங்களும் எங்களுடைய மக்கள் நலன் சார்ந்தவையாகவே இருந்திருக்கின்றன எங்களுடைய தீர்மானங்களாக இருந்தாலென்ன எங்களுடைய வேலை திட்டங்களாக இருந்தாலென்ன அவை மக்கள் நலன் சார்ந்தவையாகவே அமைந்திருக்கின்றன நன்றி